7 மாதங்களில் இடம்பெற்ற 68 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், 37 பேர் உயிரிழப்பு. பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி காலமானார். ப. ரஞ்சித்தின் படப்பிடிப்பின் போது உயிரிழந்த ஸ்டண்ட் கலைஞர் மோகன்ராஜ். பேட்ரியாட் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கும் அமெரிக்கா. முல்லைத்தீவு பரந்தன் வீதியில் 2 மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் வெள்ளப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதான ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மேலும் 2 இளைஞர்கள் மூங்கிலாறு வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த வருடத்தில் நாடு முழுவதும் 68 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுல்டர் இன்று நடைபெற்ற போலீஸ் ஊடக பிரிவின் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். 50 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் தொடர்புடையவை எனவும் 18 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடம்பெற்றுள்ளதாகவும் 68 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 37 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் ஹேகல்பத்திர பத்மே, கமாண்டோ சலிந்தா ஆகிய இருவர் பற்றிய தகவல்கள் குறித்து இலங்கைக்கு அதிகாரப்பூர்வமாக எந்தவொரு ராஜதந்திர அல்லது பாதுகாப்பு தரப்பிலிருந்தும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைக்கவில்லை எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுல்டர் தெரிவித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தன்னை கைது செய்வதற்கு முன்னதாக முன்பிணையில் விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றில் கோரிக்கை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க எதிர்வரும் 18ஆம் திகதி நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அறிவித்தல் ஒன்றை அனுப்புமாறு உத்தரவிட்டுள்ளார். மீன்பிடி அமைச்சராக கடமையாற்றிய காலத்தில் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படும் வகையில் ராஜித சேனாரத்ன செயற்பட்டதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிறுவன பராமரிப்பு பாதுகாவலரின் கீழுள்ள குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை ஆரம்பிக்கப்படும் என மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு நாடு முழுவதும் உள்ள 306 குழந்தை அபிவிருத்தி நிலையங்களில் வசிக்கும் 9191 குழந்தைகளுக்கு பயனளிக்கும். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகைகளில் 3000 ரூபாய் குழந்தைகளை பொறுப்பேற்றுள்ள நிறுவனங்களின் பராமரிப்பிற்காக வழங்கப்படும். 2000 ரூபாய் அர்த்த என்ற குழந்தையின் கணக்கில் வரவு வைக்கப்படும். அவர்களுக்கு 18 வயது பூர்த்தியாகும் போது எதிர்கால நடவடிக்கைகளுக்காக இந்த 2000 ரூபாய் பணம் அவர்களுக்கு பயனளிக்கும். இந்த திட்டத்திற்காக வரவு செலவு திட்டத்திலிருந்து 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதி சம்பந்தப்பட்ட கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும் எனவும் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
உடல்நலக்குறைவு காரணமாக பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி தனது 87வது வயதில் இன்று திங்கட்கிழமை காலமானார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட திரையுலகின் முக்கிய ஜாம்பவான்களுடன் பல்வேறு படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக இருந்தவர் சரோஜா தேவி. தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கும் சரோஜா தேவி அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என போற்றப்பட்டவர். இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஆகிய விருதுகளையும் வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான இந்திய அரசின் தேசிய விருதையும் சரோஜா தேவி பெற்றுள்ளார். இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் தயாராகி வரும் வேட்டுவம் படப்பிடிப்பில் ஸ்டண்ட் கலைஞரான மோகன்ராஜ் காரில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். விக்ரமின் தங்கலான் படத்திற்கு பின் வேட்டுவம் படத்தை ரஞ்சித் இயக்கி வருகிறார். ஆர்யா, அட்டகத்தி தினேஷ், அசோக் செல்வன், கலையரசன், ஜோன் விஜய் உட்பட பலர் நடித்து வருகின்றனர். கதாநாயகியாக சோபிதா தலிபாலா நடிக்கிறார். நாகை மாவட்டம் கீழையூர் அருகே விழுந்தமாவடி கிராமத்தில் வேட்டுவம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் காரில் இருந்து ஸ்டண்ட் செய்யும் காட்சி படமாக்கப்பட்ட போது எதிர்பாராத விதமாக மோகன்ராஜ் தவறி கீழே விழுந்தார். படக்குழுவினர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பேட்ரியாட் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அனுப்பப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நல்லதை பேசுகிறார், ஆனால் மாலையில் அனைவரையும் குண்டு வீசி தாக்குகிறார் என்பதால் நாட்டை பாதுகாக்க அவை அவசியம் என ட்ரம்ப் தெரிவித்தார். உக்ரைனுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ள பல பேட்ரியாட்களை ட்ரம்ப் வழங்கவில்லை. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தால் அமெரிக்கா அவர்களின் செலவை திருப்பிச் செலுத்தும் என அவர் தெரிவித்தார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்த ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகளை ரஷ்ய தலைவர் எதிர்த்ததால் புட்டின் மீது ட்ரம்ப் அதிருப்தி அடைந்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து தினசரி வரும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தடுக்க கூடுதல் தற்காப்பு திறன்களை கோரியுள்ளார் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி. லண்டனில் நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவின் விம்பிள்டன் இறுதிப் போட்டியில் 4-6, 6-4, 6-4, 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் ஜானிக் சின்னர் 2 முறை நடப்பு சாம்பியனான கார்லோஸ் அல்கராஸை தோற்கடித்து தனது முதல் விம்பிள்டன் கிண்ணத்தையும் 4வது கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தையும் கைப்பற்றியுள்ளார். இந்த வெற்றியுடன் விம்பிள்டன் ஒற்றையர் பட்டத்தை வென்ற முதல் இத்தாலிய வீரர் என்ற பெருமையை 23 வயதான சின்னர் பெற்றுக் கொண்டுள்ளார். 22 வயதான ஸ்பெயின் வீரரான அல்கராஸின் தொடர் வெற்றிகளுக்கு சின்னரின் இந்த வெற்றி முற்றுப்புள்ளி வைத்துள்ளது.